நாம் விதவிதமாக குழம்பு வச்சாலும் கடைசியாக சாப்பாட்டில் வாய்க்கு ருசியாக ஒரு ரசம் இருந்தால் அந்த சாப்பாடு திருப்தி ஆகும். நம்முடைய நாவின் சுவையை அதிகரிக்கும் இந்த பீட்ரூட் ரசத்தை நீங்கள் மிஸ் பண்ணிடாமல் செஞ்சு பாருங்கள். பீட்ரூட்டில் இப்படி கூட ரசம் வைக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா 100% வைக்க முடியுங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பக்கூடிய இந்த பீட்ரூட் ரசத்தை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பீட்ரூட்டை தோல் சீவி எடுத்துக்கோங்க. இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு, இது ரெண்டைத்தையும் வேக போடுங்க. 2 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் மல்லி, இது எல்லாத்தையும் வறுத்துக்கணுங்க. இது கூட கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. வறுபட்டுச்சு. இப்போ சீரகம் வறுக்கலாம். மிளகா வத்தல் ஒரு 4, கருவேப்பிலை இதெல்லாம் வறுத்துக்கலாம். பச்சை மிளகா கீறி வச்சுக்கோங்க. தக்காளி ஒரு 2, அதை கட் பண்ணி வச்சுக்கோங்க. பொடிக்கு அரைச்சிக்கலாம். அது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். இதை நுணுக்கிடலாம். 2 தக்காளி தனியாக நறுக்கி வச்சுக்கோங்க. இது இருக்கட்டும். இப்போது இதை பொடிச்சிக்கலாம். பாருங்கள், பீட்ரூட் வெந்துருச்சுங்க. இதை நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். இதை வந்து கூட்டு வச்சுக்கலாம். வடிகட்டி எடுத்த சாறு இருக்கு இல்லையா, இதை வந்து மறுபடியும் சேர்த்துக்கலாம். அது கூட நறுக்கி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். உப்பும் பெருங்காயத்தூள் சேர்த்து இதை வேக விட்டுருங்க. இது நல்லா வேகட்டுங்க. தக்காளி குழையக்கூடாதுங்க, நல்லா வெந்து வரணுங்க. இது வேகட்டுங்க. இப்போது நறுக்கி வச்சுருக்கிற பச்சை மிளகா இருக்கு இல்லையா, அது இந்த கருவேப்பிலை இருக்கு இல்லையா, அதெல்லாம் சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். உப்பு சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள், கருவேப்பிலை கொஞ்சம், மல்லி இலை இருக்கு இல்லையா, அது கொஞ்சம், இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிச்சு வரட்டுங்க. பாருங்கள், இந்த பீட்ரூட் ரசம் வச்சிங்கன்னா அப்படி வீடே மணக்குங்க. மணக்க மணக்க பீட்ரூட் ரசம் சூப்பராக இருக்குங்க. இப்போது நம்ம நுணுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் பாதி சேர்த்துக்கலாம். இப்போது கொஞ்சமாக புளி. இந்த புளி எதுக்கு சேர்க்குறோம்னா டேஸ்ட் கொஞ்சம் கூட்டி கொடுக்குங்க. புளி தண்ணி கடைசியாக சேர்க்கணுங்க. இப்போ கருவேப்பிலை, கடுகு, சீரகம், வரமிளகா, கருவேப்பிலை சேர்த்துருக்கோம். இது பொரியட்டும். இப்போது நுணுக்கின அந்த ரசப்பொடி இருக்குல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் வதக்கலாம். வதக்குனதை இப்போ இந்த ரசத்தில் சேர்த்துடலாம். அப்படி தண்ணி ஊற்றி அலம்பிடுங்க. பாருங்கள், ரசம் சூப்பராக இருக்குது. மணக்க மணக்க இருக்குங்க. எப்பவும் புளியை சேர்த்துட்டு கொதிக்க விடாதீங்க. அதனால கடைசியாக புளி சேர்க்குறாங்க. இப்போது ரசம் ரெடிங்க. எடுத்து ஊற்றிடலாம். ஊற்றின உடனே தட்டு போட்டு மூடிடுங்க. இன்னும் டேஸ்ட்டு கூட்டணும்னா பச்சை கொத்தமல்லி, கருவேப்பிலெல்லாம் கடைசி சேர்த்தோம்னா இன்னும் டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. மணக்க மணக்க இருக்கிற ரசத்துக்கு ஒரு சைடு அப்பளம் இருந்தால் போதுங்க. ஓகேங்க, நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.